அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Krishnikan. உங்களுக்கு தெரியுமா உலகில் யார் சிறந்தவர் என்று சொல்லி? அதாவது யார் சிறந்தவர்கள் ஆகிறார்கள் என்று சொல்லி தெரியுமா? இந்த உலகத்தில் வரும் பொழுது யாருமே அனைத்தையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியில் வரும் பொழுது அனைவருமே அனைத்தையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு வருவதுதான் அந்த சிறப்புத்தன்மை. எனவே நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று, உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒன்று, நீங்கள் கற்றுக்கொள்ளும் ஆர்வமுடையவராக இருக்க வேண்டும். அனைத்தையும் தெரிந்து கொண்டவர்கள் யாரும் இல்லை, எல்லாம் தெரிந்தவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அனைவரும் ஏதோ ஒரு துறையில், அந்த துறையிலும் ஏதோ ஒரு சிறிய பகுதியில் நிபுணத்துவம் பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் கற்றலில் காட்டிய ஆர்வம், தேடலில் காட்டிய ஆர்வம். ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய கற்றலில் அல்லது தேடலில் நீங்கள் ஆர்வத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். தேடுதலில் நீங்கள் ஈடுபட வேண்டும். உங்களுடைய ஆர்வம் அதிகமாக இருந்தால் அந்த எதில் உங்களுடைய ஆர்வம் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஈர்ப்பு இருக்கும். அதில் நீங்கள் மிகுந்த நேரம் செலவிடுவீர்கள், மிகுந்த அனுபவம் பெறுவீர்கள். அதுதான் சிறப்புத்தன்மைக்கு முதற் காரணம். எனவே உங்களை நீங்கள் சிறப்பானவராக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு முதலில் இருக்க வேண்டியது கற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம். எனவே எதையும் கற்றுக்கொள்வதற்கு தயங்காதீர்கள். அனைத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த துறையில் சாதிக்க வேண்டுமோ அது எதுவோ அதை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது கற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்கிறீர்களோ, விரித்துக் கொள்கிறீர்களோ, அப்பொழுதிலிருந்து நீங்கள் வளர ஆரம்பித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். எனவே கற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.